பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
எளிமை பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் காதி ஷோரூம்களில் தற்போது பட்டு சேலைகள் உள்ளிட்ட ஆடம்பர பொருட்கள் விற்கப்படுகின்றன என சென்னை உயர்நீதிமன்றம் ஆதங்கம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு காதி மற்றும் கிராம தொழில் வாரியத்தில் தச்சு தொழில் பிரிவில் உதவியாளர்களாக பணியாற்றிய தேவராஜ், சுரேஷ் ஆகியோரை காதியின் பட்டு சேலை, சோப்பு, தேன் விற்பனை பிரிவுக்கும் விற்பனை பதிவேடு பராமரிப்பு பிரிவுக்கும் மாற்றி காதி மற்றும் கிராம தொழில் வாரிய உதவி இயக்குநர் இந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவை எதிர்த்து அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த நீதிபதி பரத சக்கரவர்த்தி, பள்ளி படிப்பு தகுதியை கூட பெறாத மனுதாரர்களை விற்பனை பிரிவுக்கு மாற்ற முடியாது எனவும், தச்சர்களாக பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ள அவர்கள் அப்பதவியிலேயே நீட்டிக்க முடியும் எனவும் கூறி இருவரையும் விற்பனை பிரிவுக்கு மாற்றிய உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டார். மேலும் நாட்டின் உன்னதமான ஆன்மாக்கள் எளிமை காதியை ஆதரித்தன. ஆனால் சந்தை சக்திகள் உலகை ஆடம்பரத்துக்கு தள்ளுகின்றன. அதற்காக ஆடம்பரத்தை நோக்கி செல்வதை தவறாக கூற முடியாது. இரு வாய்ப்புகளும் இருந்தால்தான் குடிமக்கள் தங்களுக்கு விருப்பமானதை தேர்வு செய்ய முடியும். காதிக்கு ஆதரவாக தேசத்தந்தை நின்றார். எளிமை பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் காதி ஷோரூம்களில் தற்போது பட்டுச் சேலைகள் உள்ளிட்ட ஆடம்பர பொருட்கள் விற்கப்படுகின்றன என்று நீதிபதி ஆதங்கம் தெரிவித்தார்.